பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த எபிசோடில் ஆவிக்குரிய தளமும் பூமிக்குரிய தளமும் நெருங்கி வரும் பொழுது என்னென்ன காரியங்கள் நடக்கிறது என்பதை குறித்து நாம் பார்க்க போகிறோம். அதாவது தேவன் ஆவிக்குரிய தளத்திலே இருக்கிறார். அதே சமயம் அவர் பூமிக்கு அவர் வர முடியும், பூமிக்குரிய தளத்திற்கும் பிரவேசிக்க முடியும். It's because he is almighty God. அவர் சர்வ வல்லமையுள்ள தேவன். அவரால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை. ஆனால் ஆவிக்குரிய தளத்திலே இருக்கக்கூடிய மற்ற ஆவிகள் பூமிக்குரிய தளத்துக்குள்ளே பிரவேசிக்கிறதும், பூமியிலே இருக்கக்கூடிய மனிதன் ஆவிக்குரிய தளத்துக்குள்ளே பிரவேசிக்கிறதும் வித்தியாசமான காரியங்கள். அதாவது ஆதியாகமம் ஐந்தாம் அதிகாரம் ஒன்றாவது வசனம் சொல்லுகிறது, தேவன் மனுஷனை தேவ சாயலாக உண்டாக்கினார் என்று பார்க்கிறோம். தேவ சாயலாக உண்டாக்கினார் என்று சொன்னால் இந்த லைக்னஸ் ஆஃப் காட். எப்படி கர்த்தர் ஆவிக்குரிய தளத்திலிருந்து பூமிக்குரிய தளத்திற்கு வந்து போக முடியுமோ, அதே போல மனிதனும் பூமிக்குரிய தளத்திலிருந்து ஆவிக்குரிய தளத்திற்கு போக திரும்ப வர முடியும் என்று இந்த வசனம் நமக்கு சொல்லுகிறது. தேவ சாயலாக மனிதனை அவர் உண்டாக்கினார். தேவன் எப்படி ஆவிக்குரிய தளத்திலும் இருக்கிறார், பூமிக்குரிய தளத்திற்கு அவர் வர முடியும் என்கிற நிலை இருக்கிறதோ, அதே போல மனிதன் பூமிக்குரிய தளத்திலே இருக்கிறான், அவன் ஆவிக்குரிய தளத்திலே பிரவேசிக்க முடியும் என்று இந்த வசனம் நமக்கு சுட்டி காட்டுகிறது. அப்பொழுது ஆவிக்குரிய தளத்திலே இருக்கக்கூடிய சத்துரு, அதாவது சாத்தானுடைய கூட்டங்களும் கூட இந்த ஆவிக்குரிய தளத்திலிருந்து பூமிக்குரிய தளத்திற்கு வர முடியும், செயல்பட முடியும் என்று இந்த வசனம் நமக்கு சுட்டி காட்டுகிறது. அதைத்தான் ஆறாம் அதிகாரம் ஒன்றாவது வசனம் நாம் பார்க்கிறோம். ஆறாம் அதிகாரம் ஒன்றாவது வசனத்தில் அதாவது நமக்கு தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது, மனுஷர் பூமியில் மேல் பெருகத் துவக்கி அவர்கள் குமாரத்திகள் பிறந்தபோது, இரண்டாவது வசனம், தேவகுமாரர் மனுஷகுமாரத்திகளை அதிக சௌந்தரியமுள்ளவர்கள் என்று கண்டு அவர்களுக்குள்ளே தங்களுக்கு பெண்களை தெரிந்து கொண்டார்கள் என்று பார்க்கிறோம். எனவே இந்த ஆவிக்குரிய தளம், ஆவிக்குரிய தளத்திலே இருக்கக்கூடிய அந்த ஆவிகள் பூமிக்குரிய தளத்திற்கு வரும் பொழுது அவை சில காரியங்களை செய்ய முடியும் என்று இந்த வேத வசனம் நமக்கு சுட்டி காட்டுகிறது. எனவே எப்படி ஆவிக்குரிய தளத்திலே இருக்கக்கூடிய ஆவிகள் பூமிக்குரிய தளத்திலே வந்து சில காரியங்களை செய்ய முடியுமோ, அதை போலவே பூமிக்குரிய தளத்தில் இருக்கக்கூடிய மனிதன் ஆவிக்குரிய தளத்திற்கு போய் சில காரியங்களை செய்ய முடியும் என்று நாம் அறிந்து கொள்ள வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். இந்த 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 அதிகாரம் முழுவதும் பார்க்கும் பொழுது, அதிகாரம் ஆறு முழுவதும் பார்க்கும் பொழுது, அதாவது ராட்சதர்கள் உருவான ஒரு காரியத்தை சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த ராட்சதர்கள் உருவான காரியம் எப்படி என்பது என்பது அல்ல இப்பொழுது நான் பேசுகிற நோக்கம். இந்த ஆவிக்குரிய தளம் பூமிக்குரிய தளத்தோடு இணைய முடியும் என்று சொல்லப்பட்டுகிற அந்த காரியத்தை நான் உங்களுக்கு சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். இதனால் நமக்கு என்ன கிடைக்கிறது என்று சொன்னால், நாம் ஆவிக்குரிய தளத்தில் பிரவேசித்து நமக்கு வேண்டிய காரியங்களை நாம் கர்த்தரிடத்திலே பேசி பெற்றுக்கொள்ள முடியும் என்று நாம் அறிந்து கொள்ள வேண்டும். ஆதியாகமம் நான்காம் அதிகாரம் ஆறாம் அதிகாரம் நாலாவது வசனம் இவ்வாறு சொல்லுகிறது. அதாவது, அந்நாட்களில் ராட்சதர் பூமியிலே இருந்தார்கள். பின்பு தேவகுமாரர் மனுஷகுமாரத்திகளோடு கூடுகிறதுனால் இவர்கள் அவர்களுக்கு பிள்ளைகளை பெற்றபோது இவர்களும் பூர்வத்தில் பேர் பெற்ற மனுஷராகிய பலவான்கள் ஆனார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது, நான் ஏற்கனவே சொன்னது சொன்னபடி தேவனுடைய ஆவிக்குரிய தலங்களும் இருக்கிறது, பூமிக்குரிய சாத்தானுடைய ஆவிக்குரிய தலமும் இருக்கிறது. இவை இந்த ஆவிக்குரிய தளத்தில் இருக்கக்கூடிய ஆவிகள் பூமியிலே வந்து பூமியில் இருக்கக்கூடிய மனுஷரோடு இடைப்படும் பொழுது இரண்டு காரியங்கள் நடப்பதாக வேதம் நமக்கு சுட்டி காட்டுகிறது. அதாவது ராட்சதர்கள் உருவாகிறார்கள், இரண்டாவது பலவான்கள் உருவாகிறார்கள் என்று இந்த வேதவசனம் சுட்டி காட்டுகிறது. பிரியமான சகோதர சகோதரிகளே, சில காரியங்கள் வேதத்திலே சொல்லப்படும் பொழுது அதை இயேசு நமக்கு வெளிப்படுத்தி கொடுக்கிறார். பின் நாட்களிலே இயேசு இந்த பூமியிலே வந்த பொழுது பரலோக ரகசியங்களை நமக்கு வெளிப்படுத்தி கொடுத்து கொடுத்திருக்கிறார். அதாவது ஆவிக்குரிய தளத்திலே நடக்கிற காரியங்கள் என்ன, பூமிக்குரிய தளத்திலே நடக்கக்கூடிய காரியங்கள் என்ன என்பதையெல்லாம் அவர் அவர் அறிந்திருக்கிறபடியினாலே அவர் அதை நமக்கு தெளிவுபடுத்தி சொல்லியிருக்கிறார். யோவான் நற்செய்தி சுவிசேஷம் மூன்றாம் அதிகாரம் ஆறாவது வசனம் இயேசு இப்படி சொல்லுகிறார். யோவான் சுவிசேஷம் மூன்றாம் அதிகாரம் ஆறாவது வசனத்திலே தேவன் இப்படி சொல்லுகிறார், இயேசு இப்படி சொல்லுகிறார், மாம்சத்தினால் பிறப்பது மாம்சமாயிருக்கும், ஆவியினாலே பிறப்பது ஆவியாய் இருக்கும் என்று சொல்லுகிறார். அதாவது ஆவிக்குரிய தளத்திலே இருக்கக்கூடிய ஆவிகள் பூமிக்குரிய தளத்திலே பிரவேசிக்கும் பொழுது மனுஷ சரீரத்தோடு அவர்கள் இடைபடுகிறது இல்லை. ஏன்? அதுதான் தேவன் தெளிவுபடுத்துகிறார், இயேசு தெளிவுபடுத்துகிறார். மாமிசத்தினால் பிறப்பது மாமிசமாய் இருக்கும், ஆவியினால் பிறப்பது ஆவியாய் இருக்கும். அப்போ அங்கே ஆறாம் அதிகாரம், ஆதியாகமம் ஆறாம் அதிகாரம் நாலாவது ஐந்தாவது நாலாவது வசனத்தில் ராட்சதர்கள் இருந்தார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த ராட்சதர்கள் எதை எப்படி வந்தார்கள் என்று சொன்னால், இந்த தீய ஆவிகள் அல்லது மிகவும் பலம் வாய்ந்த ஆவிகள் பூமிக்குரிய மனிதனுடைய ஆவியோடு இடைபடும் பொழுது ஆவியிலே பிறப்பது ஆவியாயிருக்கும். அதாவது ராட்சதர்கள் உருவானார்கள். அதாவது மிகவும் பயங்கரமான கொடுமை செய்கிற பிறவிகள் உருவானார்கள் என்று வேதவசனம் நமக்கு சுட்டி காட்டுகிறது. அதே வேளையிலே பலவான்கள், அதாவது தீமையை எதிர்த்து போராடுகிற பலவான்கள் உருவாக்கப்பட்டார்கள் என்றும் வேதவசனம் இந்த வேளையில் நமக்கு சுட்டி காட்டுகிறது. இயேசு மிக தெளிவாக சொல்கிறார், மாமிசத்தில் பிறப்பது மாமிசமாய் இருக்கும், ஆவியிலே பிறப்பது ஆவியாய் இருக்கும். அதாவது ஆவிக்குரிய தளத்திலிருந்து ஆவி ஆவிகள் பிறப்பிக்கிற எல்லாமே ஆவியாக இருக்கும். அது நன்மை செய்கிற ஆவியாகவோ தீமை செய்கிற ஆவியாகவோ பிறப்பெடுக்கக்கூடும் என்று பார்க்கிறோம். ஏனென்றால் ஆவிகள் நம்முடைய மனிதனுடைய ஆவியோடு ஒன்றிக்கும் பொழுது அதனுடைய வல்லமை மாற்றப்படுகிறது, அவைகளுக்கு இருக்கக்கூடிய குணாதிசயங்கள் மாற்றப்படுகிறது, அதற்குரிய எல்லா பல பலன்களும் மாற்றப்படுகிறது என்று நாம் அறிந்து கொள்ள வேண்டும். எனவே தேவன் ஆவிக்குரிய தளத்தோடு நாம் இணைந்து செயல்பட வேண்டும் என்று விரும்புகிறார். இணைந்து செயல்பட வேண்டும் என்று விரும்புகிறார். அப்படி செயல்படுகிற காரியத்தில் அவர் நமக்கு, இயேசு நமக்கு என்ன சொல்லுகிறார்? பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொள்ளுங்கள் என்று சொல்லுகிறார். தூய ஆவியோடு இணைந்து செயல்படும்படியாக கர்த்தர் நமக்கு அறிவுரை கொடுக்கிறார், ஆலோசனை கொடுக்கிறார். பரிசுத்த ஆவியானவரோடு கூட இணைந்து நாம் செயல்படும் பொழுது நாம் நன்மை செய்கிறவர்களாக சுற்றித் திரிய முடியும், நன்மையை மட்டுமே செய்ய முடியும், நல்லவர்களாய் வாழ முடியும் என்ற காரியங்களை குறித்து தொடர்ந்து அடுத்து வரும் நாட்களிலே நாம் தொடர்ந்து பார்க்கலாம்.